ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
அதிபர் ஷேக் முகமதுவை நேரில் வரவேற்றார் மோடி. மேற்காசிய நாடான ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் அதிபராக முகமது பின் ஜாயத் அல் நயான் இன்று டெல்லி வந்தார். ஏர்போர்ட் சென்ற பிரதமர் மோடி அவரை கட்டி அணைத்து வரவேற்றார். பின்னர் அவருக்கு ராணுவ மரியாதை அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஷேக் முகமதுவை பிரதமர் மோடி காரில் அழைத்துக் கொண்டு ஜனாதிபதி மாளிகை செல்கிறார். அங்கு ஜனாதிபதி திரௌபதி முர்முவை ஷேக் முகமது சந்திக்கிறார். இதன் பின்னர் பிரதமர் மோடியும் ஷேக் முகமதுவும் இருநாட்டு உறவு, வர்த்தகம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்த உள்ளனர். இதுகுறித்து பிரதமர் மோடி வெளியிட்ட அறிக்கையில், எமது சகோதரர் மதிப்புக்குரிய ஐக்கிய அரபு அமீரக அதிபர் ஷேக் முகமது பின் ஜயத் அல் நயனை விமான நிலையத்துக்கு சென்று வரவேற்றதில் மகிழ்ச்சி. அவரது வருகை இந்தியா ஐக்கிய அரபு அமீரகம் இடையேயான நட்புக்கு அவர் அளிக்கும் முக்கியத்துவத்தை விளக்குவதாக அமைந்திருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். முகமது பின் ஜாயத் அல் நயான் UAE அதிபரான பிறகு இந்தியா வருவது இது மூன்றாவது முறையாகும். இந்தியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இடையே பொருளாதாரம், வர்த்தகம் உட்பட பல்வேறு துறைகளில் உறுதியான ஒத்துழைப்பு நீடிக்கும் நிலையில் அல் நயானின் இந்திய வருகை எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியாவிற்கும் இடையே அதிகரித்து வரும் பதற்றங்கள் மத்தியில் அதிபர் அல் நயானின் வருகை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
விஜயிடம் அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்ட சிபிஐ. டெல்லியில் 6 மணி நேரம் நடந்த விசாரணை. தவெக தலைவர் விஜய் கடந்த ஆண்டு செப்டம்பர் 27 கரூரில் பிரச்சாரம் செய்தார். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் இறந்தனர். இது தொடர்பாக சிபிஐ விசாரிக்கிறது. வழக்கு விசாரணைக்காக கடந்த 12ஆம் தேதி விஜய் டெல்லியில் சிபிஐ அதிகாரிகள் முன் ஆஜரானார். அப்போது விஜயிடம் 7 மணி நேரம் விசாரணை நடந்தது. இரண்டாவது முறையாக இன்றும் விஜய் டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் ஆஜரானார். அவரிடம் தொடர்ந்து 6 மணி நேரம் விசாரணை நடந்தது. அப்போது சிபிஐ அதிகாரிகள் அடுக்கடுக்கான கேள்விகள் எழுப்பியுள்ளனர். கூட்ட நெரிசல் ஏற்பட்ட போதும் பிரச்சாரத்தை தொடர்ந்தது ஏன்? தாமதமாக வந்தது ஏன்? தண்ணீர் பாட்டில் வீசிய போதும் கூட்டத்தை பார்க்கவில்லையா? நெரிசலிலும் வாகனத்தை முன்னே இயக்கியது ஏன்? அனுமதித்ததை விட அதிக கூட்டம் எப்படி வந்தது என்பன உள்ளிட்ட பல கேள்விகளை அதிகாரிகள் கேட்டதாக தெரிகிறது. சில கேள்விகளுக்கு விஜய் அவகாசம் கேட்டதாக தெரிகிறது. அவர் அளித்த சில பதில்களுக்கு ஆதாரங்களை அதிகாரிகள் கேட்டுள்ளனர். கரூர் சம்பவ வழக்கில் அடுத்த மாதம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய சிபிஐ தயாராகி வருவதாக கூறப்படுகிறது.
குற்றப்பத்திரிகையில் நடிகர் விஜய் பெயரா? கிளி ஜோசியம் போல வதந்தி பரப்புறாங்க. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் வழக்கு விசாரணைக்காக டெல்லியில் சிபிஐ அதிகாரிகள் முன் தவெக தலைவர் விஜய் ஆஜரானார். குற்றப்பத்திரிகையில் விஜய் பெயர் சேர்க்கப்படுவதாக பரவிய தகவல் தவறானது என தவெக நிர்வாகி நிர்மல்குமார் கூறினார்.
இன்று ரெண்டாவது நாளாக எங்களுடைய தலைவருக்கு, மீண்டும் அழுத்தமாக சொல்கிறேன், ரெண்டாவது நாளாக எங்களுடைய தலைவருக்கு விட்னஸ் சம்மன் அனுப்பப்பட்டது. கடந்த வாரம் நான் சொன்னது போலயே எங்களுக்கு உகந்த இந்த தேதி எங்களுக்கு உகந்த தேதின்றனால எங்களுக்கு நாங்கள் இன்னைக்கு ஒத்துக்கொண்டு இங்கே வந்து எங்களுடைய தலைவர் தேவையான ஒத்துழைப்புகள், ஏன்னா இந்த நிகழ்ச்சியில் என்னென்ன நடந்தது, எவ்வாறு நடந்தது, எங்களுடைய தலைவருடைய புரோகிராம் பற்றின ஷெடியூல் எல்லாமே அவங்களுக்கு தேவையான என்னென்ன தகவல் தேவைப்படுதோ நிகழ்ச்சி சம்பந்தமாக எங்களுடைய தலைவரிடம் இன்று கேட்டு தெரிந்து கொண்டனர். ஸோ மேலும் இன்றுடன் இதுவரை எங்களுக்கு சொல்லப்பட்ட விதத்தில் இன்றுடன் எங்களுடைய தலைவருக்கு ஃபர்தராக எந்த சம்மனும் இல்லை. ஸோ இன்னைக்கு கூட முடிந்து விட்டது. பல தகவல்கள் எங்களை கைது, சார்ஜ் ஷீட் இப்படி நிறையா சொல்லியிருந்தாங்க. எல்லாம் தவறான தகவல்கள். இந்த கேஸில் என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு எங்களை விட ஊடகங்களாகிய உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழக மக்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஏதோ கிளி ஜோசியத்தில் கேட்டுட்டு ஊடகத்தில் பதிவு பண்ணுற மாதிரி இன்னைக்கு பல திமுக சார்பு ஊடகங்கள் ஏதோ கிளி ஜோசியத்தில் கேட்டுட்டு போடுவாங்க, அவங்க மனசில் தோன்றதெல்லாம் போடுவாங்க. அதாவது கடந்த முறை அமித்ஷா அவர்கள் தமிழகம் வந்த பொழுது எல்லாருக்கும் இதில் நீங்கள் நிறைய விஷயங்கள், நிறைய ஊடகங்கள், நிறைய வந்து நீங்கள் விவாதம் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்தது. கடந்த முறை அமித்ஷா அவர் வந்தபோது தமிழகத்துடைய பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர் என்ன சொன்னார்? அவர் வந்து இந்த நயினார் நாகேந்திரன் அவர் என்ன சொன்னார்? இந்த 41 பேர் மரணத்திற்கு காரணம் செந்தில் பாலாஜி அப்படின்னு திரு அமித்ஷா அவர்கள் முன்னிலையில் சொன்னார். இது சம்பந்தமாக தமிழக ஊடகங்கள் விவாதம் நடத்தியிருக்க வேண்டும். இது சம்பந்தமாக சம்மன் அனுப்பப்பட்டதா இல்லையான்னு கேள்வி எழுப்பியிருக்க வேண்டும். இது சம்பந்தமாக அந்த சம்பந்தப்பட்ட நபர் கைது செய்தார் இல்லையான்னு கேள்வி எழுப்பப்பட்டிருக்க வேண்டும். இது மாதிரியாக நிறைய விஷயங்கள் நீங்கள் கேள்வி எழுப்பாமல் இன்று காலையிலிருந்து பல தவறான தகவல்களை ஊடகங்கள் பதிவு செய்தது மிகவும் வருத்தத்தக்க செயல். தயவு செய்து இனிமேல் அந்த மாதிரி செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? ஸ்டாலின் மீது அண்ணாமலை தாக்கு. அரசின் முயற்சி தோல்வி, சத்துணவு ஊழியர் கொதிப்பு. சட்டசபை தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பழைய ஓய்வூதியம் கேட்டு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஜனவரி 6 முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை துவங்கப் போவதாக அறிவித்திருந்தனர். அதற்கு முன் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்து போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது திமுக அரசு. ஆனால் திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்தபடி சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு இடைநிலை ஆசிரியர்களும் பணி நிரந்தரம் கேட்டு பகுதி நேர ஆசிரியர்களும் தொடர்ந்து போராடி வருகின்றனர். இவர்களை தவிர சத்துணவு ஊழியர்கள் காலமுறை ஊதியம் கேட்டு பலகட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அவர்களை சமாதானப்படுத்த சமூக நலத்துறை செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன் சத்துணவு ஊழியர் சங்க நிர்வாகிகளுடன் இன்று கோட்டையில் பேச்சுவார்த்தை நடத்தினார்.
சத்துணவு ஊழியர்களின் காலமுறை ஊதியம் கோரிக்கையை அரசு ஏற்கவில்லை. இதனால் எந்த உடன்பாடும் எட்டப்படாமல் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. அதைத் தொடர்ந்து 2021 தேர்தலில் திமுக வாக்குறுதி அளித்தபடி சத்துணவு ஊழியர்களுக்கு காலமுறை ஓய்வூதியம் வழங்கக் கோரி நாளை முதல் தமிழகம் முழுவதும் காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக சத்துணவு திட்ட ஊழியர்கள் அறிவித்தனர்.
3/1/2021 இன்றைய முதல்வர் அவர்கள் ஜாக்டோ ஜியோ அறிவிப்பிலே எங்களுக்கு சத்துணவு ஊழியர்களுக்கு எந்த ஒரு அறிவிப்பு இல்லாத நிலையில் அன்றைய 6/1/2026 அன்று மாநில செயற்குழு கூடி 12/1/2026 போராட்ட ஆயத்த மாநாடுகளை நடத்தி 20/1/2026 எங்களுடைய மையங்களை மூடிவிட்டு காலவரையற்ற வேலை நிறுத்தத்திற்கு செல்லக்கூடிய சத்துணவு ஊழியர்கள் 14/1/2026 அன்று இயக்குனர் அவர்களும் இணை இயக்குநர்களும் கூப்பிட்டு அழைத்து பேசி உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுவார்கள் இன்னும் 15 நாட்களுக்குள்ளாக என்று கூறினார்கள். இன்று அரசு எங்களுடைய துறை செயலாளர் அவர்கள் இன்று இன்னும் ஒரு வாரம் அவகாசம் எடுங்கள் சொன்னார். தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் 45 ஆண்டுகளாக நம்முடைய ஊழியர்களுக்கு கொத்தடிமை ஊதியம் பெற்றுக்கொண்டு இன்று இந்த அறிவிப்பு எதுவுமே இல்லாமல் பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. 40 ஆண்டு காலமாக இந்த துறையிலே பணி செய்து கொண்டு ஓய்வூதியம் என்பது ரூபாய் 2000 தான். ஒரு நாளைக்கு 66 ரூபாய் 70 பைசா வைத்து ஓய்வு பெற்ற சத்துணவு ஊழியர்கள் அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியாமல் எத்தனையோ இடங்களில் கோயில்களிலும் தெருக்களிலும் பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமையிலே இருந்து கொண்டிருக்கிற இந்த கால சூழல்களில் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் மூன்றே மூன்று கோரிக்கையை வைத்து இன்றைய முதல்வர் அவர்கள் தேர்தல் 2021 தேர்தல் கால வாக்குறுதியான உங்களுடைய சத்துணவுடைய காலமுறை ஊதியம் தருவேன், உங்களுடைய தொகுப்பூதியத்தை ஒழித்து காலமுறை ஊதியம் தருவேன் என்றும், பணிக்கொடையாக ரூபாய் 5 லட்சமும் சமையலர் உதவியாளர்களுக்கு 3 லட்சமும் ஓய்வூதியமாக குடும்ப ஓய்வூதியம் தருவேன் என்று சரத்து 313 தேர்தல் கால வாக்குறுதியில் அறிவித்தார். 4.5 ஆண்டு காலமாகியும் சத்துணவு ஊழியர்கள் பெரும் ஏமாற்றத்துடன் இன்று அறிவிப்பு வருமா என்று இருந்தார்கள். ஆனால் அது 3/1/2026 எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் தொடர் வேலைநிறுத்தத்திற்கு செல்லக்கூடிய காலகட்டத்தில் சத்துணவு ஊழியர்கள் இருக்கிறோம். பல்வேறு அனைத்து மாநிலம் முழுவதும் 43,000 பள்ளிகளில் 1,26,000 பணியாளர்கள் பணி செய்யக்கூடிய இடத்திலே அனைத்து இடங்களும் காலி பணியிடங்களாக இருக்கிறது. 71,000 பணியாளர்கள் மட்டுமே பணியில் இருக்கின்றோம். காலி பணியிடத்தை தொகுப்பூதிய அரசாணை 95 8997 மையங்களுக்கு மட்டும் ஊழியர்களை மட்டும் நியமனம் பண்ணுவதற்கு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டது. 23 மாவட்டங்கள் மட்டும் பணியாளர் நியமனம் பண்ணியிருக்காங்க. மீதி மாவட்டங்களில் நியமனம் என்பது நடக்காமல் அது தொடர் வேலைநிறுத்தத்திற்கு செல்லக்கூடிய காலகட்டத்திலே இந்த என் முதல்வர் தான் எங்களுக்கு அறிவிப்பு இல்லாமல் இந்த நாளைக்கு 20/1/2001 முதல் 23/1/2026 4 நாள் மாநில மாவட்டம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களே தொடர் மறியல் போராட்டத்தை நடத்துவது என்பதும், 24/1/2026, 25/2026 2 தினங்கள் மாவட்ட தலைநகரங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்துவது என்பது மாநில செயற்குழு எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் இன்று நடத்த பேச்சுவார்த்தையில் உடன்படாத காரணத்தால் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் தொடர் போராட்டத்துக்கு நாளையிலிருந்து செல்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சத்துணவு ஊழியர் போராட்டத்தால் தமிழக பள்ளிகளில் மதிய உணவு வழங்கும் திட்டம் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக பாஜ முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும் என்று திமுக கொடுத்த பல நூறு போலி வாக்குறுதிகளில் இதுவும் ஒன்று. இதனால் பாதிக்கப்பட்டுள்ளது மாணவர்களின் பசி தீர்க்கும் சத்துணவு ஊழியர்களே. பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி தெளித்து மக்களை ஏமாற்றிவிட்டு வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரி போராடும் போது கைது நடவடிக்கை என அடக்குமுறையை கையாண்டு கொண்டிருக்கிறது திமுக அரசு. ஆனால் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் மீண்டும் மேடை போட்டு மக்களை ஏமாற்ற கிளம்பிவிட்டார் முதல்வர் ஸ்டாலின். சத்துணவு ஊழியர்கள் வேலைநிறுத்தம் செய்தால் பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பது கூட திமுகவினருக்கு உரைக்கவில்லையா? நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை தானே அவர்கள் நிறைவேற்ற கேட்கிறார்கள். முறையான பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூட உங்களுக்கு நேரமில்லை. எந்த முகத்தை வைத்துக் கொண்டு 90% வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என்று பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என அண்ணாமலை அறிக்கையில் கூறியுள்ளார்.
போதை கும்பல் அட்டூழியம், அண்ணாமலை விளாசல். சென்னை வேளச்சேரி அருகே தெருவில் நடந்து வந்த இளைஞர் ஒருவரை 2 பேர் பட்டாக்கத்தியால் சரமாரியாக வெட்டினர். வெட்டுப்பட்டவர் எழுந்துக்க முடியாமல் படுத்தவாறே தனது கைகளால் தற்காத்துக் கொள்ள முயற்சித்தும் தொடர்ந்து பலமுறை வெட்டிக்கொண்டே இருந்ததால் அங்கிருந்த பொதுமக்கள் கற்களை வீசியும் காலணியையும் வீசியையும் அந்த இளைஞரை காப்பாற்றினர். விசாரணையில் வெட்டுப்பட்டவர் பார்த்திபன் என்பது தெரிந்தது. வெட்டியது யார், எதற்காக வெட்டினர் என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திமுக ஆட்சியில் வன்முறை வாடிக்கையாகிவிட்டதாக பாரதிய ஜனதா மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். அவரது அறிக்கை: ஊழல் நிறைந்த திமுக ஆட்சியில் தமிழகத்தில் வன்முறை என்பது மிகவும் கவலை அளிக்கும் வகையில் வாடிக்கையாகிவிட்டது. சென்னை வேளச்சேரியில் நடந்த ஒரு அதிர்ச்சியூட்டும் சம்பவத்தில் ஒரு குடியிருப்பு பகுதியில் ஒருவர் ஆயுதமேந்திய கும்பலால் கொடூரமாக தாக்கப்பட்டார். அப்பகுதி மக்கள் சரியான நேரத்தில் தலையிட்டதால் மட்டுமே பாதிக்கப்பட்டவர் மரணத்திலிருந்து காப்பாற்றப்பட்டார். கடந்த 5 ஆண்டுகளாக மது, கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களின் கட்டுப்பாடற்ற பெருக்கம் இந்த சட்டவிரோத கலாச்சாரத்தை தூண்டிவிட்டுள்ளது என அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார்.
லேப்டாப் கேட்கும் சட்டக்கல்லூரி மாணவர்கள். தமிழக அரசின் லேப்டாப் வழங்கும் திட்டத்தில் சட்டம் படிக்கும் மாணவர்களையும் இணைக்க வேண்டும் என கோவை அரசு சட்டக்கல்லூரி மாணவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக அவர்கள் கோவை கலெக்டர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் சட்டக் கல்லூரிகளில் 5 ஆண்டு சட்டப்படிப்பு பயிலும் மாணவர்களுக்கு மட்டுமே லேப்டாப் வழங்கப்படுகிறது. 3 ஆண்டு சட்டப்படிப்பு படிக்கும் மாணவர்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளனர். இரு பிரிவு மாணவர்களும் ஒரே மாதிரியான சட்டக்கல்வியை பயின்று ஒரே மாதிரியான பார் கவுன்சில் தேர்வுகளை எழுதி ஒரே நீதித்துறையில்தான் பணியாற்றப் போகின்றனர். அதனால் தங்களுக்கும் லேப்டாப் வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
பாரதிய ஜனதாவில் புதிய சகாப்தம் துவக்கம். தேசிய தலைவர் நிதின் நபின். பாரதிய ஜனதாவின் 11வது தேசிய தலைவராக JP Nadda கடந்த 2020 தேர்வு செய்யப்பட்டார். 2023 அவருடைய பதவிக்காலம் முடிந்த போதிலும் 2024 ஆண்டில் நடந்த பார்லிமெண்ட் தேர்தலை கருத்தில் கொண்டு அவருடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டது. தற்போது அவர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறார். பாரதிய ஜனதாவின் அமைப்பு தேர்தல்கள் அனைத்து மாநிலங்களிலும் நடந்து முடிந்துவிட்டன. புதிய தேசிய தலைவர் மட்டுமே தேர்வு செய்யப்பட வேண்டும். இந்நிலையில்தான் பீகாரைச் சேர்ந்த இளம் தலைவர் நிதின் நபின் கட்சியின் தேசிய செயல் தலைவராக அறிவிக்கப்பட்டார். சிறிது காலத்துக்கு பிறகு அவரே தேசிய தலைவராக தேர்வு செய்யப்படுவார் என்று கூறப்பட்டது. அதன் பிறகு அவர் செல்லும் மாநிலங்களிலெல்லாம் அவருக்கு கட்சியினர் பெரும் உற்சாகத்துடன் வரவேற்பு அளிக்க துவங்கினர். கடந்த சில தினங்களுக்கு முன் பாரதிய ஜனதா தேசிய தலைவரை தேர்வு செய்வதற்கான தேர்தலை பாரதிய ஜனதா தேர்தல் அதிகாரி லக்ஷ்மண் அறிவித்தார். அதன்படி இன்று வேட்புமனு தாக்கல் நடைபெற்றது. மத்திய அமைச்சர்கள் அமித் ஷா, ராஜ்நாத் சிங், தேசிய தலைவர் JP Nadda முன்னிலையில் நிதின் நபின் வேட்புமனு தாக்கல் செய்தார். அதை தேர்தல் அதிகாரி லக்ஷ்மண் பெற்றுக்கொண்டார். பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள், பாரதிய ஜனதா ஆளும் மாநிலங்களின் முதல்வர்கள், மாநில பாரதிய ஜனதா தலைவர்களும் அவருக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இன்று மாலை 4 மணியுடன் வேட்புமனு தாக்கல் முடிந்தது. நிதின் நபினை எதிர்த்து யாரும் மனு தாக்கல் செய்யவில்லை. இதனால் அவர் ஒரு மனதாக தேர்வு செய்யப்பட்டு நாளை பாரதிய ஜனதாவின் 12வது தேசிய தலைவராக அறிவிக்கப்பட உள்ளார். பீகாரைச் சேர்ந்த 45 வயதான நிதின் நபின் நிதிஷ் அரசில் அமைச்சராக இருந்தார். கடந்த மாதம் தேசிய செயல் தலைவராக அறிவிக்கப்பட்ட மறுநாளே நிதின் நபின் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். பாங்கிப்பூர் சட்டசபை தொகுதியில் 2006 இடைத்தேர்தலில் அவர் முதல் முறையாக வெற்றி பெற்று MLA ஆனார். அதன் பிறகு தொடர்ந்து 2010, 2015, 2020, 2025 தேர்தல்களிலும் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுள்ளார். நிதின் நபினின் தந்தை நபின் கிஷோர் பிரசாத் சின்ஹா. அவரும் பீகார் சட்டசபை உறுப்பினராக இருந்தவர்தான். அவருடைய அகால மரணத்தை அடுத்து இளம் வயதிலேயே நிதின் நபின் அரசியலுக்கு வந்தார். தொடர் வெற்றிகள் மற்றும் மக்கள் சேவையால் பீகார் மாநில பாரதிய ஜனதாவில் மிகவும் நம்பகமான தலைவராக நிதின் நபின் உயர்ந்தார். பீகார் சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா வெற்றிக்கு திட்டமிட்டு செயல்பட்டு பிரதமர் மோடியின் கவனத்தை நிதின் நபின் ஈர்த்தார். அதனால் இப்போது பாரதிய ஜனதா தேசிய தலைவராகிறார்.
காஷ்மீரில் கடும் துப்பாக்கி சண்டை, ராணுவ வீரர் மரணம், 7 வீரர் அட்மிட்.
3 பயங்கரவாதிகளை சுற்றி வளைத்த ராணுவம். கடந்த ஆண்டு நடந்த பஹல்காம் தாக்குதலில் 26 அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்ட பிறகு ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகளை வேரோடு ஒழித்து கட்ட ராணுவமும் காஷ்மீர் போலீசும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகின்றன. கடந்த சில மாதங்களில் பல ஆபரேஷன்கள் மூலம் முக்கிய பயங்கரவாதிகள் பலர் கொல்லப்பட்டனர். அந்த வகையில் பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட சுலேமான் ஷா, அபுஹம்சா என்ற ஆப்கன், யாசிர் என்ற ஜிப்ரன் ஆகிய 3 பயங்கரவாதிகளும் ஸ்ரீநகர் புறநகர் பகுதியில் பதுங்கியிருந்தபோது ஆபரேஷன் மகாதேவ் நடவடிக்கை மூலம் ராணுவம் சுட்டுக் கொன்றது. மூவருமே லஷ்கர் இ தொய்பா இயக்கத்தின் தளபதியாக இருந்தவர்கள். இதை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பார்லிமெண்டில் அறிவித்தார். காஷ்மீரில் பயங்கரவாதிகளை ஒழித்து கட்ட புத்தாண்டில் முழுவீச்சில் இந்திய பாதுகாப்பு படைகள் களமிறங்கியுள்ளன. இந்நிலையில் கிஷ்வார் மாவட்டத்தில் உள்ள சொனார் என்ற மலை கிராமத்தில் ஜெய்ஷ் இ முகமது இயக்கத்தைச் சேர்ந்த 3 பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக காஷ்மீர் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்தை நேற்று காலை பயங்கரவாத ஒழிப்பு பணிக்கான கமாண்டோ வீரர்கள் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்தனர். அப்போது இருதரப்புக்கும் கடும் துப்பாக்கிச் சண்டை நடந்தது. பல மணி நேரத்திற்கு நீடித்த இந்த துப்பாக்கி சண்டையில் 8 ராணுவ வீரர்கள் காயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக ஹெலிகாப்டர் மூலம் ராணுவ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த ஒயிட் நைட் சிறப்பு படைப்பிரிவு வீரர் கஜேந்திர சிங் உயிரிழந்தார். இன்னும் 7 வீரர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். வீரர்கள் காயமடைந்ததைத் தொடர்ந்து நேற்றிரவு ஆபரேஷன் நிறுத்தப்பட்டது. இன்று காலை முதல் மீண்டும் தேடுதல் வேட்டையை வீரர்கள் துவங்கினர். கூடுதல் ராணுவ வீரர்கள் வரவழைக்கப்பட்டு தொடர்ச்சியாக தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டது. அதன் பலனாக பயங்கரவாதிகள் பதுங்கியிருந்த இடத்தை வீரர்கள் கண்டுபிடித்து ஆயுதங்கள் மற்றும் பொருட்களை கைப்பற்றினர். பதுங்கிடத்திலிருந்து தப்பிச் சென்றுவிட்ட பயங்கரவாதிகள் வீரர்களை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்துகின்றனர். வீரர்களும் பதிலடி கொடுக்கின்றனர். 3 பயங்கரவாதிகளையும் வீரர்கள் சுற்றி வளைத்துவிட்டனர். அவர்கள் எங்கும் தப்பி செல்ல முடியாது என்ற நிலையில் அவர்கள் கதையை முடித்தே தீர்வோம் என ராணுவ அதிகாரிகள் கூறினர். இதனிடையே பலியான ராணுவ வீரர் கஜேந்திர சிங்கின் உடலுக்கு ராணுவ அதிகாரிகள் அஞ்சலி செலுத்தினர். கஜேந்திர சிங் அசாத்தியமான துணிச்சல், வீரம் மற்றும் தன்னலமற்ற கடமை உணர்வு மிக்கவர் என ராணுவம் புகழாரம் சூட்டியது. இந்த துயரமான தருணத்தில் கஜேந்திர சிங்கின் குடும்பத்தினருக்கு ராணுவம் துணை நிற்கும் எனவும் இந்திய ராணுவத்தின் ஒயிட் நைட் படைப்பிரிவு கூறியுள்ளது. கிஷ்வார் மாவட்டத்தின் சொனார் பகுதியில் ராணுவ வீரர்கள் தொடர்ந்து தேடுதல் வேட்டை நடத்துவதால் காஷ்மீர் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.